Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம், நீதிமான்களின் நம்பிக்கை மகிழ்ச்சியாகும். பாருங்கள், ஒரு நீதிமானினுடைய நம்பிக்கை அவனை மகிழ்ச்சியாக்குகிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாய் இருக்கிறது. பாருங்க, இன்றைக்கு நிறைய பேருக்கு உண்மையான அந்த நம்பிக்கையில் அவங்க நிலைச்சிருக்க முடியல. சில பேர் வந்து அவங்க பணத்தின் மேல் நம்பிக்கை வைக்கிறார்கள். சிலர் பேர் சில பேர் ஒரு நபர்களை நம்பிக்கை வைக்கிறார்கள். ஆனால் நம்முடைய நம்பிக்கை யார் மேலே இருக்க வேண்டும் தெரியுமா? கர்த்தரின் மேல் இருக்க வேண்டும். அதனால தான் வசனம் சொல்லுகிறது, துன்மார்க்கன் என்று சொல்லலை, நீதிமானினுடைய நம்பிக்கை மகிழ்ச்சியாக்கும். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருக்கும் பொழுது அந்த நம்பிக்கை உங்களை ஒரு நாளும் வெட்கப்படுத்தாது. இன்றைக்கு நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், நீதிமானினுடைய குடும்பத்தை கர்த்தர் துக்கப்பட விடமாட்டார், அவன் குடும்பத்தை மகிழ்ச்சியாய் வாழ வைப்பார். அதனால தான் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும். நீதிமானுடைய வாழ்க்கையில வராத துன்பமா? தெய்வ பிள்ளைகளுக்கு வராத துன்பமா? பாருங்க, நம்ம தேவனை நம்பிட்டு இருக்கும் பொழுது பல துன்பங்கள் நம்மளை நம்மளை சூழ வருகிறது. சில நேரத்தில் அந்த துன்பங்கள் எதிராளியினிடத்திலிருந்து வருகிறது. சில நேரத்தில் துன்பங்கள் நாம் வேலை செய்கிற இடத்திலிருந்து வருகிறது. சில நேரத்தில் துன்பங்கள் குடும்பத்தில் வருகிறது. ஆனால் எல்லா துன்பத்திலிருந்தும் நீதிமானை கர்த்தர் விடுவிப்பார். விடுவிக்கிறது மட்டுமல்ல, அவனுக்குள்ளே நம்பிக்கையை கொடுத்ததினாலே அவனை மகிழ்ச்சியாய் வாழ வைப்பார். இந்த நாளிலே நான் நம்பிக்கையோடு சொல்லுகிறேன், கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் வைத்திருக்கிற உங்க வாழ்வை தேவன் துக்கமாய் முடிய செய்ய மாட்டார். உங்க வாழ்வை மகிழ்ச்சியாய் வைப்பார். உங்க வாழ்வு அநேக பேருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும். இன்னும் சொல்றேன், உங்கள் உள்ளத்திலே இந்த மன மகிழ்ச்சி எப்பொழுது இருக்கும், உங்க இருதயத்திலே அந்த மகிழ்ச்சி பொங்கும் என்று நான் நம்பிக்கையோடு சொல்றேன். ஏன்னா நீதிமானினுடைய நம்பிக்கை அவர் வார்த்தையின் மேல் இருக்கிறது. நீதிமானினுடைய நம்பிக்கை கற்பாறையாகிய இயேசுவின் மேல் இருக்கிறது. இந்த நம்பிக்கை ஒருபோதும் உங்களை வெட்கப்படுத்தாது. கர்த்தர் உங்களை மனமகிழ்ச்சியாய் வாழ வைப்பார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வார்த்தையின்படியே நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.